ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மாலதி பிரியாணி செய்ய போகிறேன். அதிசயமாக நான் செய்ய போகிறேங்க. வீடியோவில் பார்க்கலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
பட்டை லவங்கெல்லாம் போட்டாச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் கம்மி பண்ணிட்டுருக்காங்க சைஸ் அளவு.
ஆன் பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் கோல்டன் ஃப்ரையாக ஆகணுங்க. கோல்டு கலராக வந்த பிறகு நம்ம தக்காளி போடலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், வாத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வாத்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அதெல்லாம் செத்துச்சு. இப்போ இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது வாத்து. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோல்டன் கலர் வந்துச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உப்பு போட்டுக்கலாம். தக்காளி அப்போ தான் சீக்கிரமாக நல்லா வதங்கிடும்.
ஆன் பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், புதினா கொத்தமல்லி போட்டுக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கறி போட்டுடலாம் நம்ம சிக்கன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க.
பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மூணு கிலோ அரிசி போட்டிருக்கோங்க. நம்ம மூன்றரை மூன்றரை லிட்டர் தண்ணி நம்ம ஊற்றிருக்கிறோம். நம்ம உப்பு காரெல்லாம் கரெக்டாக இருக்கா பார்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம லெமன் ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதி வந்த பிறகு, நல்லா கொதிச்ச பிறகு நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மூடி போட்டுக்கலாம்.
ஆன் பண்ணிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிக்குதுங்க. அரிசி போட்டுடலாம் நம்ம இப்போ. ஆம்பா போயிட்டு வா.
அரிசி போட்டோங்க. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம் கொஞ்சம். இது கொஞ்சம் நல்லா கொதிக்கிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ ஆயிட்டுக்குது. தண்ணி கொஞ்சம் பரவாயில்ல, வத்திட்டு இருக்கு. இப்போ நம்ம டம்போட கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா கலர் எதுவுமே போடல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கலர்லாம் யூஸ் பண்ணுறது இல்லை. நம்ம வெறும் இந்த மிளகாத்தூள் கலரே தாங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டம் போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். Final touch-up. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டம் போட்டுடலாம் நம்ம. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டம் போட்டுக்கிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே. அதுக்கப்புறம் எப்படி வந்திருக்கு பிரியாணி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டம் எடுத்துகிட்டு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம
இந்த பக்கம் காட்டு.
ஃப்ரெண்ட்ஸ் எப்படி வந்திருக்கு பிரியாணி பார்க்கலாம் இப்போ.
ம் மேலே வெளியே தள்ளு.
ஃப்ரெண்ட்ஸ், மாலதி பிரியாணி எப்படி இருக்கு சொல்லுங்க.
எல்லா பக்கமும் எடுத்து விடுமா, ஒரே பக்கம் எடுக்காது.
பீஸ்லாம் உடையுது.
ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி பாருங்க ரெடி. சாப்பிடுவீங்க வாங்க.